ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பாப் தாதா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இறுதி நேரத்தில் இப்போது என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு பயமாக இருக்கா? கொஞ்சம் காலம்தானே இருக்குது, இதுக்குள்ளே நான் எப்படி இந்த இறுதி தேர்வில் பாஸ் ஆவேனா இல்லையான்னு இந்த பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களுக்காக பாப் தாதா என்ன சொல்ல போகிறாருன்னு பார்ப்போம். பிராமணர்கள் சீரீஸில் பாப் தாதா சொல்கிறாரு, பிராமணன் என்றாலே பல முறை வெற்றி அடைந்தவர்கள். பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு பிராமண குழந்தையும் வெற்றியாளர்களாக இருக்கீங்க. நீங்கள் இப்போ பிராமணன் ஆகிட்டீங்க அப்படின்னாலே, அதாவது பரமாத்மா தந்தை என்னோட அப்பா, நான் அவரோட குழந்தை ஆத்மா அப்படின்றத யாரெல்லாம் புரிஞ்சிருக்கீங்களோ உணர்ந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பிராமணர்கள். நீங்கள் பிராமணர்கள் ஆகிட்டீங்க அப்படின்னாலே வெற்றியாளர்களாக தான் இருக்கீங்க. தைரியத்தை மட்டும் வெளிப்படுத்தினா போதும். கொஞ்சம் தைரியத்தை வெளிப்படுத்தணும். உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான்லாம் கிடையாது, உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். அதனால் கொஞ்சம் தைரியத்தை வெளிப்படுத்தணும். தைரியம் உங்களுக்குள்ளேயே கலந்துருக்கு. ஆத்மாவாகிய உங்களுக்குள்ள அந்த தைரியம் எங்கேருந்து வரும்? யாராவது தைரியமாக பேசுவாங்க, தைரியமாக ஏதாவது ஒன்று நடக்குமோ அப்படின்னு வெயிட் பண்ண தேவையில்லை. உங்களுக்குள்ளேயே அந்த தைரியத்தோட சக்தி கலந்துருக்கு. ஏன்னா நீங்கள்லாம் யார்? மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கீங்க. சர்வசக்திவான் உங்கள் அப்பா. அப்போ நீங்கள் எல்லாரும் மாஸ்டர் சர்வசக்திவான். பாப்தாதாவுக்கு குழந்தைகள் உங்கள் எல்லாரையும் பார்க்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஏன்னா பாபா சொல்கிறாரு, ஏன் தெரியுமா மகிழ்ச்சியாக இருக்குது? என்னோட ஒவ்வொரு குழந்தையும் பல முறை வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. நீங்கள் ஒரு முறை கிடையாது, இதே மாதிரி இந்த கல்பத்தில் இப்போது நடக்குது வெற்றி அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி பல கோடி வாட்டி நடந்திருக்கு. ஒரு தடவையா? எத்தனையோ, அதாவது அது கணக்கே எடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. பல கோடி வாட்டி, கோடியிலும் கோடி, பல கோடி வாட்டி இதே மாதிரி ட்ராமா இதே மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கு. இதே மாதிரி வெற்றியும் அடைஞ்சிருக்கீங்க.
ஒரு முறை மட்டும் கிடையாது, பல முறை வெற்றி அடைஞ்ச ஆத்மாக்கள்னு அந்த பெருமை உங்களுக்கு இருக்கா? பெருமைப்படுறீங்க தானே? நாங்கள் ஒரு தடவை இல்லை, பல தடவை வெற்றி அடைஞ்சிருக்கோம். என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு தெரியலையே, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தெரியலையே அப்படின்னு ஒருபோதும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இது எல்லாத்தையும் ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. இப்போ தான் முதல் தடவை வெற்றி அடைகிறோம்லாம் கிடையாது, ஏற்கனவே வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. ஏன்னா மாயா ஜீத்தா நீங்கள் இருக்கீங்க. நான் மாயா ஜீத்தா இருக்கனா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னுலாம் நினைக்காதீங்க. நீங்கள் மாயாவை வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. மாயா ஜீத்தா தான் நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே, நீங்கள் வெற்றி அடையலைன்னா, அதாவது நீங்கள் எப்படி தெரியுமா யோசிக்கணும், நாம் ஆகவில்லை எனில் வேறு யார் தான் ஆவா? ஏன்னா சுயம் பகவான் ஈஸ்வரன் அவர் என் கூட இருக்கார். கடவுள் இறைவனை வந்து எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. அவர் மேலே முழுமையான நம்பிக்கை, அவர் என் கூட இருக்கார் அப்படின்னு. அப்போது வேறு யார் வெற்றி அடைய முடியும்? இந்த ஆன்மீகை போதையை வந்து வெளிப்படுத்துங்க. இது வந்து ஒரு ஆன்மீக போதை. அந்த ஆத்மாவா நம்மளை உணர்ந்தாதான் அந்த போதையே வரும். மற்ற காரியங்களில் மனம் புத்தியானது பிஸியாக விடுது இல்லையா? இப்போ உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். என்ன தான் வந்து எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் உலக வாழ்க்கையில் வாழும் போது என்ன பிஸி ஆகிடும் போது எல்லாத்தையும் மறந்துடுறோம். அந்த போதையெல்லாம் வந்து அப்போது அந்த போதையெல்லாம் உள்ளடங்கிடுது. ஆனால் காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் வெற்றிக்கான ஆன்மீக போதை இருக்குதா? நீங்கள் காரியங்கள் செஞ்சிட்ருக்கும் போதும் அந்த போதை உங்களுக்குள்ளே இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் இடையிடையே வந்து சோதனை செஞ்சு பாருங்கள். நமக்கு வந்து அந்த ஆன்மீக போதை இருக்கா? என் கூட சுயம் பகவான் இருக்காரு, நான் ஆத்மா, எனக்கு ஒன்றுமே ஆகாது. முதல்ல வந்து நம்பிக்கை இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போதை இருக்கும். நம்பிக்கையின் அடையாளம்தான் ஆன்மீக போதையே. போதை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்பிக்கையும் இருக்கும். ஒரு போதையாக நம்ம இருக்கோம் அப்படின்னாலும் நம்பிக்கையும் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இருக்குது.
நம்பிக்கை இருந்தால் போதை அதிகரிக்கும். போதை அதிகரித்தா நம்பிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், நம்பிக்கையும் இருக்கும். முதல்ல நம்பிக்கை யார் மேலே இருக்கணும் அப்படின்னா தன் மேலே தான் இருக்கணும். நான் ஆத்மான்றதில் முழுமையான நம்பிக்கை இருக்கணும். அதை நான் ஆத்மான்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை உணரணும். நான் இந்த உடல் கிடையாது, நான் ஒரு ஆத்மான்றதை உணரணும். அதை நம்மளை நாமளே உணர்ந்த பிறகு தான் பாபா இறைவன் அவரை கொஞ்ச நேரம் நம்ம நினச்சாலே அந்த சக்திகள் எல்லாம் அவர்கிட்டேருந்து நமக்கு வரும். தன் மேலேயே நாமெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு தன் மேலேயே அவநம்பிக்கையோடு இருக்கிறோம் அப்படின்னா எதுவுமே முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்பிக்கை நம்ம மேலே இருக்கணும். நான் பல தடவை வெற்றி அடைஞ்சிருக்கேன் ஆத்மா, நான் எத்தனையோ கோடி வாட்டி இதே விஷயத்த நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் வெற்றி அடையலைன்னா வேறு யார் வெற்றி அடைவா? அதுவும் நான் யாராக இருக்கேன்? மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கேன். எனக்குள்ள எல்லா சக்திகளும் இருக்குது. எனக்குள்ள சக்தி வரணுமான்லாம் கிடையாது, ஏற்கனவே இருக்குது. அப்போது எந்த மாதிரி சூழ்நிலை, ஏன்னா இது எல்லா சூழ்நிலைகள் எல்லா இந்த ட்ராமாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. அது என்ன நடந்திருக்கோ அதுதான் நடக்க போகுது. அதில் என்ன நடந்திருக்குன்னா வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். பாபாவின் குழந்தைகள் ஆத்மான்னு யாரெல்லாம் தன்னை உறுதிப்படுத்திக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உறுதியாக வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். மற்றும் சர்வசக்திவான் பாபாவோட சக்திகள் நிரம்பி இருக்கும். அப்புறம் ஏன் எந்த ஒரு கேள்வியும் நமக்குள்ளே வரவே முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்பிக்கை நம்ம மேலே இருக்கணும். அப்புறம் பரமாத்மா நம்ம அப்பா மேலே இருக்கணும். அதற்கு இந்த உழைப்பு உழைக்கணும். அதாவது உலகத்தில் என்னென்னமோ உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, எது எதுக்கோ உழைக்கிறாங்க. பணம் சேர்க்கறதுக்காக உழைக்கிறாங்க, வீடு கட்டணுன்றதுக்காக உழைக்கிறாங்க, பெரிய வேலைக்கு என்னென்னமோ உழைக்கிறாங்க, எந்தெந்த விஷயத்துக்கோ. ஆனால் பிராமணன் ஆகின உடனே நம்ம உழைக்க வேண்டிய விஷயம் நான் ஆத்மா அப்படின்னு உணர்தலில் உழைக்கணும். அதில் கவனம் கொடுக்கணும். ஆத்மானு உணர்ந்துட்டாலே இது எல்லாத்துலேருந்து விடுபடுறோம். அதாவது இந்த உலகத்திலிருந்து, உடல்லேருந்து விடுபடுறோம், இந்த உலகத்துலேருந்து விடுபடுவோம். விடுபட்டுட்டாலே ஈஸியாக பரமாத்மாவோட அந்த தொடர்பு நமக்கு கிடைக்கும்.
பாபாவோட இணைய முடியும். பாபாவோட இணைஞ்சிட்டாலே அந்த சக்திகள்லாம் நம்ம அனுபவம் பண்ண ஆரம்பிப்போம். ரொம்ப நேரமாக பாபாவை நினைக்கிறோம் அப்படின்றத விட நல்லா உறுதியாக தன்னை ஆத்மான்னு உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் பரமாத்மாவை ஒரு நிமிஷம் நம்ம நினைச்சா கூட அந்த சக்தி நல்லாவே நமக்கு உணர முடியும். அதனால் பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த இறுதி நேரத்துலையும் நாங்கள் யார் பல கோடி வாட்டி வெற்றி அடைஞ்சிருக்கோன்னு எங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.